காலேஜ் படிச்சு பதினெட்டு பதினெட்டு வயசு பிஞ்சு குழந்தை அவளை போய் கல்யாணம் பண்ணி முடிச்சு சொல்லி கூட்டிட்டு வந்து இப்படி அசிக்கப்படுத்தி பாட்டிட்டாங்க சார் ஏழு வயசு அஞ்சு வருஷமா காதல் பண்றேன் பேசவே புரியல

ஊரார் பிள்ளை எல்லாத்தையும் பயங்கரமா படிக்க வைக்கிறோம் எங்க பிள்ளைய நாங்கள் விட்டுட்டோம் சார் அப்ப நல்லா டுவெல்த்து முடிச்சுட்டு பதினேழு வயசு முடிய போகல லண்டன்ல போய் காலேஜுக்கு சேர்த்து விட்டோம் சார் பதினெட்டு வயசு போன வெள்ளிக்கிழமை சார் இங்க இருந்து வீடியோ காலில் பயங்கரமா கொண்டாட்டோம் சார் சனிக்கிழமை பாப்பா எங்களுக்கு லைன்லயே வரல அசைன்மெண்ட்ஸ் பார்ட்டி அது இதுன்னு நைட்டு லேட்டாக படுத்தா ஃப்ரெண்ட்ஸோட லேட்டாக படுத்தா சரி மத்தியானம் அது நாள் பார்ப்போம் லேட்டாக இது பண்ணுவோம்னு சொல்லி பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை எங்கள் பொண்ணு எங்கள் தொடர்பு வரலைன்னு உடனே என்னான்னு லண்டனில் ஃபுல்லாக கேஸ் கொடுத்து தேடுறோம் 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 பொண்ணை காட்டா பார்த்தா பொண்ணு இங்கே வந்து இந்தியாவுக்கு வந்து பதினெட்டு வயசு ரெண்டு நாள்ல போய் கல்யாணம் பண்ண போறேன் ஆபீஸ்ல போய் திக்கிறான் அங்கே போய் என்னமா ரெண்டு நாள் தான் ஆகுது ஏமா உனே கல்யாணம் பண்ண வைக்கணும் அப்பா அம்மா இங்கன்னு கேட்டு அனுப்பி விட்டுருக்காங்க மீடியால போயிட்டு எங்க குடும்பத்து அவங்க போட்டுருவா அப்படி அப்படின்னு ஏதோ பேட்டி கொடுத்து எங்க பிள்ளைய கடலையே காட்டாம கொண்டு போயிட்டாங்க அப்புறம் எங்க பிள்ளைய காமிங்க காமிங்க நாங்க ஊர்ல சுத்தினோம் நேத்து வந்து ஒரு பொண்ணு இந்த வீடியோலாம் எல்லாம் அனுப்புனா சார் எக்கச்சக்கமா சார் அவன் யார் கூடவோ யார் யார் கூடவோ அவன் பதினெட்டு முடிஞ்ச மூணாவது நாள் சார் என் பொண்ணை கல்யாணம் பண்ணனும் மொத்த காலம் நிக்கிறான் சார் லவ் உண்மையா பண்றேன்றான் சார் அப்ப எவ்வளவு நாள் திட்டம் போட்டு வேலை பண்ணிட்டான்னு எங்களுக்கு சத்தியமா தெரியல சார் ஒரு வாட்டி எங்கள்கிட்ட வந்து உங்க பொண்ணு நான் கல்யாணம் பண்றேன் என் பொண்ணு

தயவு செய்து இதை பாக்குற பெற்றோர் உங்க பிள்ளைய பத்திரமா பாத்துக்கங்க ஒரு கும்பல் வேலை செய்யுது ரொம்ப வருஷமா வேலை செய்து எங்கள்கிட்ட சொல்லி இருந்தா நாங்க பண்ணி வச்சிருப்போம் பாத்துருப்போம் நாங்க தெரியலையே ஏழு வயசு டிஃபரன்ஸ் அஞ்சு வருஷமா காதல் பண்றேன்றாங்க எனக்கு தெரியல அப்ப எனக்கு என்ன என் பொண்ணுக்கு பதிமூணு வயசுல எப்படி சார் யோசிச்சு பாருங்க சார் பேசவே புரியல பத்தி தெரியல சார் பையன் ஏ தம்பி ஏ தம்பி மனையும்

நான் உங்க பொண்ணை காதல் பண்றேன் நான் கல்யாணம் பண்ணு ஆசைப்படுறேன் எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்கணுமா இல்லையா சார் என்னைக்கு வந்து எங்க குடும்பத்துல யாச்சாச்சும் கேட்டுக்கானா கேளுங்களேன் சார் எங்களுக்கு தெரியவே தெரியாது சார் எங்க பிள்ளைய நாங்க லண்டன்ல அனுப்பி நல்லா படிக்க வைக்கிறோம் பிஏல சேர்த்து வச்சோம் பல விஷயம் பண்ணோம் சார் பார்த்து பார்த்து வளர்த்தோம் சார் சத்தியமா நாங்க முட்டாள் சார் நாங்க முட்டாள் எனக்கு தெரியல எப்படி புள்ள வளர்க்கறதுன்னு கோட்டையை விட்டுட்டேன் வீடியோ எடுத்து வச்சு அவங்க பயங்கரமா மிரட்டுறாங்க சார் அது உறுதியா சொல்வேன் எங்க பிள்ளையோட ஏதோ ஒரு வீடியோ அவங்க கிட்ட இருக்கு தான் எங்க பிள்ளை பயந்து போய் கட்டுப்பட்டு அவன் சொன்னதுக்கெல்லாம் கேட்டு வந்திருக்கு அது என்னன்னு எங்களுக்கு தெரியல அது கண்டுபிடிக்கணும் எங்க பிள்ளைய சுதந்திரமா யோசிக்க விட்டா போதும் அவங்க விடவே மாட்டாங்க எங்கள்கிட்ட கண்ணே காட்ட மாட்டுறாங்க தயவு செய்து உங்க பிள்ளைகளை ரொம்ப தீவிரமா கண்காணிங்க போன் இருக்குன்னு தயவு செய்து ஈஸியா விட்டுறாதீங்க அவங்க யார் கூட பேசுறாங்க என்ன பண்றாங்கன்றது தயவு செய்து கண்காணிங்க பாத்துக்கங்க நன்றி ஆபாச வீடியோன்றது வந்து ரொம்ப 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 மோசமான விஷயம் அது குழந்தைங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது அது வீட்ல இருந்தே கூட மொபைல்ல ஈஸியா வெளியே போற மாதிரி இன்னைக்கு காலம் இருக்கு என் பிள்ளைய எப்படி நான் வெளியே விட்டேன் எப்படி பார்த்தா ஏக்கே என்ன பண்ணான்னு தெரியல ஆனா நிச்சயமா ஏதோ பெரிய பெரிய தவறு நடந்துருக்கு பயந்தமா இருக்கு பாத்துங்க காவல் துறை வந்து ஐயா பொண்ணு மேஜரையா மூணு ਨਾਲ latch யா காவல் துறை செய்வாங்க அவங்க சட்டத்தை நானே லீகலா தான் நிக்கணும் எனக்கு தெரியும் பொண்ணு மேஜர் ஆயிட்டா நான் ஏதாச்சும் தூக்க முடியுமா ஏதாச்சும் பண்ண முடியுமா பண்ண அதுக்கப்புறம் சட்டம் சும்மா இருக்குமா சட்டத்துக்கு பயந்து கட்டுப்பட்டு இருந்துக்கும் இன்னைக்கு சொல்றேன் நான் போய் என் பொண்ணை காட்டுங்கன்னு தான் கேக்குறேன் ஆரோ போய் அட்மிட் ஆயிருக்கான் சத்தியமா சொல்றேன் எங்க குடும்பத்துல ஒருத்தர் கூட வன்முறையை கையாள மாட்டோம் ஆனா ஹாஸ்பிட்டல்ல போய் வெட்டுவேன் குத்துவேன்னா அட்மிட் ஆயிருக்காங்களாம் இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுயா அவங்க வந்து சட்டம் படிச்சிருக்காங்க இருபத்தஞ்சு வயசு லாயரா அந்த கூட்டம் ஒரு பெரிய கூட்டம் சுத்துது அந்த கூட்டம் வந்து திட்டம் போட்டு எப்படி பிளான் பண்ணாங்கன்னா லண்டன்ல இருந்து டிக்கெட் எடுத்தது எங்களுக்கு தெரியாது என் பிள்ளை லேட் நைட்டா தூங்குறேன் அப்பா மத்தியானம் லேட்டா இருந்திருப்பேன்னு சொல்ல சொன்னதுல இருந்து அஞ்சு வருஷமா என்ன என்ன எல்லாம் வீட்டுல சொல்லியிருக்கான் என் பிள்ளைய நான் பெருசா படிக்க வைக்கிறேன் ச மார்க் கொஞ்சம் கம்மி ஆயிருச்சு பார்த்த படிக்கவே விட இந்த மார்க் எடுத்தா உன்னை அனுப்பி விட்டுறாங்க இந்த மார்க் எடுக்காத அப்படி இப்படி பேசி மயக்கி எல்லாமே பண்ணி எங்க பிள்ளைய நாங்க வந்து இப்ப கன நினைச்சு பார்த்தா ஐயோ அங்கே அது நடந்துச்சு இங்கேயாவது நடந்துச்சு நினைச்சு பார்த்தா வைத்தரிச்சு இருக்கு வைத்தறிச்சலாம் இருக்கு அவ்வளவுதான்